வணக்கம், நான் லாவண்யா, kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். இதற்கு முன்னாடி போட்ட வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு யூடியூபர்ஸை வந்து வச்சு செஞ்சிருப்போம். என் ஊடக நண்பர்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் போடுவது விருப்பம் அவ்வளவாக இல்லை. காரணம் என்னன்னா, அவங்க வந்து இன்னும் நம்ம மேன்மேலும் நிறைய அரசியல் பார்க்கணும், படிக்கணும், இவங்களை பத்தி பேசி நேரம் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது அவங்களுடைய எண்ணம். அது தப்பு இல்லை. ஏன்னா நம்ம தம்பிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நம்ம நிறைய அரசியல் வழிபடுத்த வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஆனா அப்பப்போ இவங்களை பத்தி பேசினாதான் சில மக்கள் யாரெல்லாம் அந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள்னு சிலது இருக்கும் இல்லையா, அதை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி அப்பப்போ போட வேண்டியிருக்கு. வேற வழி இல்லாம விஷயத்துக்கு வந்துருவோம். இந்த ஃபேக் பிரதர் என்ன பண்ணி வச்சிருக்காரு? நான் இந்த வீடியோ பண்றதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, இவங்களுடைய முளமாரித்தனம் ஒரு சில விஷயங்கள் நான் பார்த்தேன். நான் பார்த்ததை உங்களுக்கு தெரிவிக்கணும்னு நினைச்சேன். சரி, அதுக்கு முன்னாடி இந்த டீடைல்ஸ் எல்லாம் சிலதை நம்ம டிஸ்கஸ் பண்ணிடுவோம். யாரு வந்து டிவிகே வந்து எதிர்த்து பேசினாலும் அவங்க இவங்களுக்கு எல்லாம் கடவுளா தெரியுறாங்க. யார் டிவிகேக்கு ஆதரவா பேசுறாங்க அவங்க எல்லாம் அசுரர்கள், அவங்க எல்லாம் அரக்கன். இன்னொரு வீடியோ போட்டு வச்சிருக்கானுங்க. ஆஹ் அதுலதான் தொக்கா மாட்டினானுங்க பசங்க. கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல திரு தீபாவளிக்கு ஊருக்கெல்லாம் போறாங்க இல்லையா, அதுல ஒருத்தர் வந்து தம்ம திட்டு திட்டுறாரு, மைக்கு பிடிச்சிட்டு, திராவிட ஆட்சி சீக்கிரம் முடிவுக்கு வந்து விடும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாருங்க திராவிட ஆட்சி முடிஞ்சிடும். உடனே பாத்தீங்களா யார் சொல்றா பாத்தீங்களா, திராவிட ஆட்சி முடியும் சொல்றாங்க, அப்ப தெரியுதுங்களா யாரு தெரியுதுங்களா, இது வந்து ஃபேக் நரேட் பண்ணி வச்சிருக்காங்க தெரியுதுங்களா அப்படின்றான். கேளம்பாக்கத்துக்கு வந்து அமைச்சர் வந்து ஆய்வு பண்ணிட்டு போறான். இந்த மாதிரி வந்து எங்கேயுமே நடக்கல. திமுக ஆட்சியில வந்து அமைச்சர்கள் எல்லாரும் வந்து இறங்கி களத்துல வேலை செய்யறாங்க. நாலரை வருஷமா இறங்கி வேலை செய்யாத அமைச்சர்கள் இப்ப எட்டு மாசமா ஆறு மாசமா எலெக்ஷன் வரப்போகுது, எல்லாரும் இறங்கிதான் வேலை செய்யறாங்க. நம்ம எப்படி நினைக்கிறோமோ அப்படிதான் அடுத்தவங்களை யோசிப்போம். நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதே போலதான் ஒரு திருடனுக்கு தான் அடுத்த திருடனை ஈஸியா அடையாளம் காண முடியும். இவன் ஃபேக் நெரேட்டிவ் செட் பண்றான்னு எப்படி தெரிஞ்சது? காரணம் வந்து இந்த ஃபேக் பிரதர்ஸே ஆல்ரெடி ஃபேக் ஃபேக்கா நெரேட் செட் பண்றவங்கன்றதுக்கான ஆதாரங்கள் சிக்கின. நிறைய இவனோட வீடியோல பாத்துக்கிட்டே இருப்பேன். ஏன் பாக்குறேன் அப்படின்னா என்னத்தான் வளர்றான் பாப்போமே அப்படின்றதுக்காக பார்ப்பேன். சமீப காலமா மக்களிடம் போய் பேட்டி எடுக்கிறதா காட்டிக்கிட்டே இருக்கானுங்க. அந்த மக்களுடைய பேட்டிகள் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெகுலரா வந்தவங்க திரும்பி திரும்பி வராங்க. ஆஹா, நான் வந்து தப்பா பாக்குறேனா இல்ல என் கண் பார்வை தப்பா இருக்கா அப்படின்னு திருப்பி வந்து நான் பார்த்த வீடியோக்குள்ள திருப்பி திருப்பி பார்க்க ஆரம்பிச்ச அப்புறம் புரிய ஆரம்பிச்சது. திருப்பி அவன் அந்த மக்கள் வீடியோக்கள் யார்கிட்ட எல்லாம் போய் இன்டர்வியூ எடுத்திருக்கானோ அவங்களெல்லாம் பார்க்கும்போது வந்த ஆட்களே திரும்பி திரும்பி வராங்க.
அவங்க எல்லாம் மக்களாமா? ஓகே, இப்போ இவன் சொல்றது, இப்ப இந்த வீடியோ போடுற அன்னைக்கு முன்னாடி நாள் வந்து உன் வீடியோ போட்டிருப்பான், கேளம்பாக்கம்ல பண்ணவங்க எல்லாம் ஃபேக் நெரேட்டிவ் செட் பண்ணி பேச வைக்கிறாங்கன்னு. நீ பண்ண வேலை உனக்கு பேக் ஃபயர் ஆகுது. ஏன்னா நான் கிளிப்பிங்லாம் போடுறேன், நல்லா பாருங்க. இந்த வீடியோக்கள் இந்த பிக்சர்ல இருக்கவங்க எல்லாம் மக்கள். ஓகே, இது ஒரு ட்ரெஸ்ல இருப்பான், இதுல ஒரு ட்ரெஸ்ல இருப்பான். இந்த மாதிரி வேற வேற இடத்துல ப வச்சு இவங்களை வேற வேற டாபிக்ல விசாரிச்சு இவங்க வந்து டிவிகேக்கு எதிராக பேச வைக்கிறது, விஜய் அவர்களுக்கு எதிராக பேச வைக்கிறது. இந்த மாதிரி மக்களை செட் பண்ணி பேசுற நீங்க எல்லாம் ஊடகம் நடத்தி பெரிய இவனுங்கன்னு ப்ரூவ் பண்றதுக்கு ட்ரை பண்றீங்கல்ல, காசு வாங்கிட்டு பண்றீங்களே, காசு வாங்கிட்டு பண்றீங்களே, வெக்கமா இல்லையா? ஆஹ் யாருடா காசு வாங்கிட்டு பண்ணது? இப்ப தெரியுதா யாரு காசை வாங்கிட்டு இந்த வேலையை பண்றாங்கன்னு? ஒரு ஆபீஸ் செட் பண்ணி இதுக்குன்னு ஒரு நாலு ஆளுங்களை செட் பண்ணி நீ உக்காந்து காசு கொடுத்துக்கிட்டு இவங்களுக்கு வேலை வாங்கிட்டு இருக்க. உனக்கு இதுக்கு எவ்வளவு காசு வந்திருக்கும் பாரு. அப்போ தலைவர் வந்து எப்படி ஃபேக் நெரேட்டிவ் செட் பண்ணிருக்காருன்னா, ஒரு செட் ஆஃப் பீப்புளை வச்சுட்டு இருக்காரு. அந்த செட் ஆஃப் பீப்புள் வந்து அப்படியே திருப்பி திருப்பி ரிப்பீட் ஆவாங்க. அதாவது இப்ப பேசினவங்க இன்னும் ஒரு ஒரு அடுத்த வீடியோல வரும்போது வேற செட் ஆஃப் பீப்புள் வருவாங்க. அதுக்கு அடுத்து ஒரு ரெண்டு வீடியோ ரெண்டு வீடியோக்கள் தள்ளி திருப்பி இதே பீப்புள் வருவாங்க. இந்த மாதிரி மாத்தி மாத்தி செட் பண்ணி பேச வைக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வச்சு வேற வேற ட்ரெஸ்ல இவரு வந்து வேற ஒரு டைம்ல ஆஹ் நீங்க சொல்லுங்க பாருங்க, மக்கள் என்ன சொல்றாங்க பாருங்க. மக்களுடைய எண்ணம் இதுதான், இதுதான் மக்களுடைய உண்மையான மக்களுடைய எண்ணம். புரிஞ்சுக்கோங்க தலைவர் விஜய் அவர்களே, புரிஞ்சுக்கோங்க டிவிகே தொண்டர்களே. ஏண்டா நீ செட் பண்றது பச்சையா வெளிச்சம் போட்டு காட்டியாச்சுடா. மக்கள் என்ன அவ்வளவு முட்டாள் நினைச்சிட்டு இருக்கியா நீ? அதாவது தலைவர் விஜய் அவர்கள் வந்து சினிமாவை விட்டு அரசியலுக்குள்ள நேர்மையா நியாயமா ஒரு விஷயத்த பண்ணணும்னு உள்ள வராரு. ஆனா இதை எதிர்க்கணும்னு வர்றவங்க என்ன பண்றானுங்க, எவ்வளவு நடிக்க முடியுமோ அவ்வளவு நடிக்கிறாங்க. மக்கள்ன்ற பேர்ல சில பேரை வந்து கூட்டிட்டு வந்து அவங்கள நடிக்க வைக்கிறாங்க. அடுத்து சவுக்கு சங்கர். இந்த சவுக்கு சங்கரை பத்தி பேசும்போது இந்த ஃபேக் பிரதர் என்ன பேசுறான், ஆமா இவ்வளவு பேசுறீங்களே, இவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களே, அந்த ஒரு பாயிண்ட் கரெக்டா பேசிட்டான். டக்குன்னு ஷாக் ஆயிடாதீங்க, முழுசா கேளுங்க. மூணு மணி நேரம் உட்காந்து விஜய் பேசினாராமா இவன் கூட. டே, அவர் சாதாரணமா யாருக்கிட்டுமே அவ்வளவு நேரம் பேச மாட்டாரு, உங்ககிட்ட பேசினாரா அப்படின்னு. கரெக்டான பாயிண்ட். மூணு மணி நேரம் சத்தியமா சவுக்கு கிட்ட விஜய் அவர்கள் பேசியே இருக்க மாட்டாரு. அது வந்து அடிச்சு விடுறதுன்னு எல்லாருக்குமே தெரியும். சரி, உனக்கு தெரிஞ்சுக்கிட்டே அவங்க எலும்பு துண்டை போட்டாங்க, நீ கவிட்டு பேசுற அப்படின்றான். ஏன்னா பைத்தியக்காரா, நீயே உண்மைன்ற, நீயே பொய்ன்ற, உன் சேனல்ல நீயே வந்து அம்பலப்பட்டு போற. இவ்வளவு பண்றீங்களே, நீங்க என்ன பண்ணீங்க? அரசியல்ல வந்து இதை செய்யணும் அதை செய்யணும்ன்றீங்க. உங்களுடைய திரைத்துறையில எத்தனை பேர் நலிந்த மக்கள் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன உதவி பண்ணீங்க? இவ்வளவு செய்றீங்களே, என்ன பண்ணீங்க அப்படின்னு நான் ஒரே வார்த்தை கேட்டுக்கிறேன். விஜய் அவர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீ விஜய் அவர்களை கேள்வி கேட்கிற சரி, இதே கேள்வியை துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் கிட்ட கேட்பீங்களா? ஏன் கேட்க மாட்டீங்க?
அவரும் தானே சம்பாதிச்சாரு, அவரும் ப்ரொடக்ஷன் வச்சிருக்காருல ரெட் ஜெயிண்ட்னு. ஏன் நலிந்த மக்களுக்கு உதவி செஞ்சாரா? லிஸ்ட் எடுத்து காட்ட முடியுமா? இன்னொரு கேள்வி கேட்கறான். ஏங்க பாலா, சூர்யா, ராகவா லாரன்ஸ் இவங்க எல்லாம் உதவி பண்ற மாதிரி என்ன உங்க விஜய் என்ன உதவி பண்ணாரு சொல்லுங்க அப்படின்னு கேக்குறேன். நீங்க சொல்லுங்க. துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் என்ன உதவி பண்ணாரு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. நானும் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன். இப்ப வரைக்கும் இந்த உதவி பண்ணாரு அந்த உதவி பண்ணாருன்னு எங்கேயுமே தெரியல. பேசுறவனுங்க முதல்ல செஞ்சுட்டு பேசணும், இல்ல செஞ்சவங்க தம் பின்னாடி இருக்காங்கன்னு தைரியத்திலேயாவது பேசணும். நாங்க அப்படித்தான் பேசுறோம். நீ அப்படி பேசுறிய? வெறும் இதை மட்டும் தூக்கின்னு வந்துடுறீங்க. மேலும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.